வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அடுத்து பதினேழு நாட்கள் தமிழகத்தில் முதல்வர் கிடையாது. அந்த பதவியில் யார் அமருவார், அந்த பொறுப்பை யார் நிர்வகிப்பார் என்ற அனைத்து கேள்விகளும் தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனைத்து பொறுப்புகளையும் பார்ப்பாரா, அல்லது திமுகவின் மூத்த அமைச்சர் என்ற முறையில் துரைமுருகன் அவர்கள் அனைத்து நிர்வாக பொறுப்புகளையும் பார்ப்பாரா என்ற ஒரு சந்தேகம் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணமே நேற்று ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன குட்டி கதைதான். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் புதிய மாணவரை கட்டுப்படுத்துவது கடினம் அல்ல, அவரை சமாளிப்பது கடினம் அல்ல. ஆனால் அதே பள்ளிக்கூடத்தில் அதே வகுப்பறையில் பழைய ஓல்டு ஸ்டூடெண்டை, அந்த இடத்திலேயே தங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஓல்டு ஸ்டூடெண்டை கவனிப்பது மிக மிக கடினம் என்ற ஒரு வார்த்தையை கூறியிருந்தார். நேரடியாக திமுகவில் நடப்பதை குட்டி கதை மூலமாக தெரிவித்து விட்டார். புதியவர்களுக்கு எந்த ஒரு சலுகையும் வழங்க முடியாமல் துரைமுருகன் ஆதிக்கம் திமுகவில் இருப்பது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டதாக அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில்தான் தற்பொழுது நிர்வாக பொறுப்புகளை வயது மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் பார்த்தால் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது உறுதியாகிவிடும். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தால் குடும்ப அரசியலாக மாறிவிடுமா என்ற ஒரு குழப்பமும் தற்பொழுது பேசப்படக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மேலும் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், இவர்கள் நான்கு நபர்களும் பதினான்கு நாட்கள் தமிழகத்தில் நிர்வாக பொறுப்புகளை கவனித்து வருவார்கள். அனைத்து நடவடிக்கைகளையும் எனது உத்தரவின் பேரில் இவர்கள் செயல்படுத்துவார்கள் என்ற தகவலை இன்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாளை மாலை நான்கு முப்பது மணி அளவில் அமெரிக்காவிற்கு செல்ல உள்ள முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதினேழு நாட்கள் அங்கு தமிழகத்திற்கு தேவையான முதலீடுகளை பெறுவதற்காக அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தில் முதல்வர் ஸ்டாலினுடன் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களும், தொழில்துறை அமைச்சர் பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்களும், இன்னும் இரண்டு துறை சார்ந்த நிர்வாகிகளும் செல்கிறார்கள். பதினேழு நாட்கள் பயணம் முடிந்த பிறகு பல ஆயிரம் கோடி முதலீடுகளை ஈட்டியுள்ளதாக இதற்கு முன்பு சென்றது போல் கதைவிடுவதாகத்தான் நமக்கு தெரிய வரும். பார்க்கலாம், பல கோடி கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.